வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுதுவார், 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 எழுதுவார். சிறுத்தை கொடி எழுதுவார், சிறுத்தை கொடி எழுதுவார். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
மைக் வாங்கி.
படத்துக்கு மேல போட்டோம்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைவர் அவர்கள் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்விக்கண் திறந்த காமராஜருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீரர் காமராஜருக்கு,
தர்ம வீரர் காமராஜருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு.
அக்கா என்னும் அம்மாவாம்,
அக்கா என்னும் அம்மாவாம்.
சகோதரி பானுமதிக்கு,
சகோதரி பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மிக பிரம்மாண்டமான முறையிலே மிக குறுகிய காலகட்டத்தில் எழுப்பப்பட்ட இந்த மாபெரும் கல்வெட்டு திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மேலாள் மாவட்ட செயலாளரும் நமது கட்சியின் மேலிட பொறுப்பாளருமான அண்ணன் செல்லதுரை அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். கொஞ்சம் தள்ளி வாங்க, எல்லாம் வழி விடுங்க.
இந்த நிகழ்ச்சி, இந்த கல்வெட்டு திறப்பிற்கு மிக சிறப்பான முறையில் பணியாற்றிய வட்ட செயலாளர் பிரபாவளவன், இக்ரம் அலி, பச்சை, சீராளன், பார்த்தசாரதி உள்ளிட்டோர் தலைவருக்கு சிறப்பு செய்கிறார்கள். இப்பொழுது அண்ணன் செல்லதுரை அவர்கள் மாலை அணிவித்து தலைவருக்கு சிறப்பு செய்கிறார். அனைவரும் கரவொலி எழுப்பி எழுச்சி தமிழரை வரவேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த தோழர்களே, இருக்காதீங்க எல்லாரும். யாருக்கு பிரபா பிரபா எல்லாரும் யாருக்கு ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு பிரபா, ஸ்டாப் பண்ணு. பிரபா ஸ்டாப் பண்ணுங்க. இந்த கொடிக்கம்பம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சேப்பாக்கம் பகுதியிலே முதன் முதலில் ஏற்றப்பட்ட கொடிக்கம்பம். அதற்கு பின்பாக எழுச்சி தமிழர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இங்கே கல்வெட்டை திறந்து வைத்தார். தம்பி பிரபாவளவன் நான் மாவட்ட செயலாளர் ஆனவுடன் நடந்த முதல் கூட்டத்திலேயே என்னிடம் வைத்த கோரிக்கை எது என்று சொன்னால், பாழடைந்திருக்கிற இந்த கல்வெட்டை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த கல்வெட்டு இந்த சிறப்பாக செய்த வட்ட செயலாளர் பிரபாவளவன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். பிரபாவளவன் வட்ட செயலாளர் தான் உங்களுக்கு போட சொல்றேன். வட்ட செயலாளர் பிரபாவளவன் அவர்களுக்கு தலைவர் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். சிறப்பாக பணியாற்றிய இக்ரம் இக்ரம் அலி அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அருமை தம்பி பார்த்தசாரதி அவர்களுக்கு இக்ரம் அலி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். கணேசன் கூட இருந்து மிக சிறப்பாக பணியாற்றிய கணேசன் அவர்களுக்கு தலைவர் சால்வை அணிக்கிறார். பல்லாண்டு காலம் இந்த கட்சியில் செயல்பட்டுக் கொண்டிருந்த தம்பி பார்த்தசாரதி அவர்களுக்கு தலைவர் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தம்பி முன்னாள் பகுதி செயலாளர் ஜிபி ரோட் பார்த்தசாரதி அவர்களுக்கு தலைவர் சால்வை அணிக்கிறார். அடுத்ததாக இந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக இருந்து பணியாற்றி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தம் அருமை தம்பி பச்சை அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். பார்த்தசாரதி தலைவருக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
வெங்கடேசன், தொகுதி செயலாளர் வெங்கடேசன், அருமை தம்பி சீதா, கம்பி வட்ட செயலாளர் கபிலன் சால்வை அணிவித்து தலைவர் சிறப்பு செய்கிறார். சேப்பாக்கம் வெங்கடேசன் தொகுதி செயலாளர் அவர்களுக்கு தலைவர் சால்வை அணிவிக்கிறார். சீதா அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தலைவர் அவர்கள் இப்பொழுது சுருக்கமாக கும்மிடி பொடி சொல்ல இருப்பதால்
அன்பார்ந்த சவுண்டு கொஞ்சம் வைப்பா, சவுண்டு கொஞ்சம் இந்த சவுண்டு என்கரேஜ் பண்ணி. சேப்பாக்கம் அறுபதாவது அறுபத்தி மூன்றாவது வட்டம் G P road. Hello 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 தம்பி, நீ இந்த பக்கம் இறங்கி வா, இந்த பக்கம் இறங்கி வா. நீ இந்த பக்கம் வா, இப்படி வா, இப்படி வாங்க. ஆ தமிழர் எழுச்சி நாளை முன்னிட்டு அறுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் கொடியேற்று விழா மற்றும் கல்வெட்டு திறப்பு விழா நிகழ்வை ஒருங்கிணைத்து தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வட்ட செயலாளர் சூனாம்பேடு பிரபாவளவன் அவர்களை, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற முன்னாள் மாவட்ட செயலாளர் நா செல்லதுரை அவர்களை, வணிகரணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் ப இக்ரம் அலி அவர்களை, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் பார்த்தசாரதி அவர்களை, இன்னொரு துணை அமைப்பாளர் பச்சை அவர்களை, மைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் பி சாரநாத் அவர்களை, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற இன்பத்தமிழன் சேப்பாக்கம் வெங்கடேசன், சீராளன், அன்ஷர் பாஷா, பன்னீர்செல்வம், பேனர் குமார், ராஜா, சீனா, காளிதாஸ், கதிர்வேல், கார்த்திக், முருகன், வீரத்தமிழன், சூளைமேடு பார்த்திபன், எழிலரசன், மகேஷ், பகவான் தாஸ், சூகா கபிலன், பழனி, மங்கை பிரபு, புதுப்பேட்டை வெங்கடேசன், ஆலந்தூர் செந்தில், சி ஆறுமுகம் ஆகிய தம்பிகளே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இரா செல்வம், தாமியா பரமசிவம், ராவணசங்கு குமரப்பா, தூக்கா பகலவன், ரவணை சலீம், எஸ் எஸ் பிரபு, செஞ்சோலை சுனில்குமார், தாமியா ஜெயவேலு, சி கே அர்ஜுனன் ஆகிய தோழர்களே, ரூதர் கார்த்திக் அவர்களே, ஏ எஸ் அண்ணாமலை, மின்னல் பாபு, சந்தோஷ், ராவே கார்த்திக், கோயம்பேடு ரமேஷ், சிவச்சந்திரன், முகிலன், தலித் செல்வம், கோட்டை ரகு, சிறுத்தை மாலா, ஷேக் முகமது, சிறுத்தை நாராயணன், சடையன், ஆர் கே வெங்கடேஷ், ரஜே ராஜேந்திரன், கோபாலகிருஷ்ணன் ஆகிய தோழர்களே மற்றும் காளிதாஸ், அப்ரோஸ் முருகா, பார்த்தசாரதி, பூந்தி காதர், பாஷா, முருகதாஸ், ஏந்தூர் செல்வம், சகாயராஜ், Woods Road Ezhumalai, Woods Road Palani, Ramesh, Ekambaram, Woods Road Shankar, Murugavel, Asa Mani, Sathya, Anal Prabha, Jayakumar, Karikalan, Ilampuyal Selvaraj, Mohammed Hussain, Ruther, Vicky ஆகிய தம்பிகளே, ஜிபி ரோடு கோ மாரி அவர்களே, ஜா திவாகர் அவர்களே, தொகுதி அமைப்பாளர் தோவி மு செஞ்சி நா நாகசாமி அவர்களே, இளஞ்சிறுத்தைகள் தொகுதி துணை அமைப்பாளர் பார்டர் தோட்டம் மு கணேசன் அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, நெடுநேரமாக காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவசர நிமித்தம் நான் புதுதில்லிக்கு நேற்று செல்ல நேர்ந்து விட்டது. அதனால்தான் மாலை விமானம் பிடித்து இங்கே வந்து சேர இவ்வளவு தாமதம். இதற்கு பிறகு நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். கும்மிடிப்பூண்டி, ஆவடி, காஞ்சிபுரம் என்று பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. ஆகவே உங்களோடு நீண்ட நேரம் பேச ஆசை என்றாலும் நேரம் இடம் தரவில்லை. இவ்வளவு சிறப்பான முறையிலே தலைநகர் சென்னையில் இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற, தமிழர் எழுச்சி நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வருகிற அக்டோபர் இரண்டு புரட்சியாளர் அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாள். மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு ஆகியவற்றை முன்னிறுத்தி மகளிர் மாநாடு ஒன்றை நாம் நடத்தப் போவதாக தமிழர் எழுச்சி நாள் நிகழ்விலே அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறோம். அதனையொட்டி மண்டல வாரியாக சில நிகழ்வுகளிலும் நான் பங்கேற்க இருக்கிறேன், பரப்புரையில் ஈடுபட இருக்கிறேன். இந்த மாநாட்டை முடித்துக் கொண்டு நம்முடைய மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்ள இருக்கிறோம்.
ஆகவே தோழர்கள் வழக்கம் போல ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். இன்றைக்கு பல முனைகளில் இருந்து நம்முடைய இயக்கத்தை பலரும் குறிவைத்து வன்மத்தோடு காழ்ப்புணர்வோடு விமர்சனங்கள் என்கிற பெயரால் அவதூறுகளை அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அரசியல் அறியாமையால் உழலும் அற்பர்கள், பொறாமையால் புலம்பும் புல்லர்கள், காழ்ப்புணர்வால் கதறும் கயவர்கள் என்று விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத கும்பல் சமூக ஊடகங்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் அறிவோம். அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது, வெற்றிகரமாக இயங்குகிறது. அகில இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணியாக, முன்னோடி கூட்டணியாக விளங்குகிறது. வேறு மாநிலங்களில் எங்கும் இது போன்ற ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணியை பார்க்க முடியாது. அதை எப்படியாவது சிதறடிக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் பல வகையிலும் திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் குறிவைத்து பேசி வருவதை நாம் அறிவோம். இதற்கான காரணங்களையும் நாம் அறிவோம். எனவே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பொறுப்புணர்வோடு இயங்க வேண்டும், தொலைநோக்கு பார்வையோடு பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மறுசீரமைப்பில் இருக்கிற தேக்கத்தை ஒரு பொருட்டாக கருத வேண்டியதில்லை. சில அறிவிப்புகளை நான் அவ்வப்போது செய்திருக்கிறேன். அதெல்லாம் கட்சி நலம் கருதிதானே தவிர இயக்க தோழர்கள் மீது உள்ள புகார்களின் அடிப்படையில் அல்ல. ஆகவே நான் முன்னெடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பை நல்கி இந்த இயக்கத்தை இன்றைக்கு தமிழக அரசியல் களத்திலே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நிலைபெற வைத்ததில் உங்களின் பங்கு மகத்தானது, போற்றுதலுக்குரியது. அது இன்னும் தீவிரப்பட வேண்டும். இந்த ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்திலும் கொண்டாடப்பட்டிருக்கிறது.
இது ஒரு புதிய எழுச்சி. இந்த இயக்கத்தின் மீது மொழி கடந்து, மாநில எல்லை கடந்து நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சான்று. கடந்த ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாளில் தெலுங்கு மொழியிலே பல பாடல்கள் வெளியிடப்பட்டன. கன்னட மொழியிலேயும் விடுதலை சிறுத்தைகளின் சாதனைகளை போற்றுகிற பாடல்கள் வெளியிடப்பட்டன. ஆடியோ வீடியோ காணொலியும் வெளியிடப்பட்டது. இவையெல்லாம் நம் மீது அவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு சான்று. எனவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்போம். இன்னும் பல மடங்கு வேகமாக செயலாற்றுவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதியை முன்னிறுத்தி அரசியல் செய்யவில்லை என்றாலும் கூட இங்கே நிலவுகிற சமூக யதார்த்தத்தை சுட்டி காட்டக்கூடிய வகையிலே அண்மையில் நான் எந்த சூழலிலும் தலித் முதலமைச்சராக முடியாது என்று நான் சொன்னேன். அது ஒரு தேசிய பார்வையில் சொல்லப்பட்டது, தமிழ்நாட்டை மட்டும் கணக்கிலே வைத்து சொல்லவில்லை. ஆனால் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்பதையும் குறிக்கக்கூடிய ஒன்று. மாநில முதல்வர் என்கிற நிலையிலே அதை பலரும் இன்றைக்கு விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசுகள் அல்லது மாநிலத்தில் அரசுகளை நடத்துகிற கட்சிகள் இந்த சமூக யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் சுட்டிக்காட்டியது. உடனே பலரும் நீங்கள் திமுகவை மனதிலே வைத்துதான் பேசினீர்கள் என்று அவர்களின் அரிப்பை சொரிந்து கொள்ளக்கூடிய வகையில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் நாம் எதிர்வினையாற்ற வேண்டிய தேவையில்லை, பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய இலக்கை நோக்கி நாம் பொறுப்புணர்வோடு பயணிப்போம் என்பதை மட்டும் சொல்லி இவ்வளவு சிறப்பான இந்த ஏற்பாட்டை செய்த தம்பிகள் அனைவரையும் பாராட்டி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.